Hi friends, welcome to Varunesh sai YouTube channel. இன்றைக்கி வந்து அட்சய திதி. அட்சய திதி அன்னைக்கு தங்கம் தான் நம்ம வீட்டில் வாங்கி வைக்கணும்னு இல்லை, உப்பு மஞ்சள் மட்டும் வாங்கி வச்சா கூட போதும். தங்கம் வாங்க முடிஞ்சவங்க வாங்குங்க, வாங்க முடியலையேன்னு கவலைப்படுறவங்க இந்த உப்பையும் மஞ்சளையும் வாங்கி வைங்க, ரொம்ப நல்லது. பொதுவாகவே வந்து நம்ம வீட்டில் வெள்ளிக்கிழமை உப்பு வாங்கி வைக்கிறது மகாலட்சுமி வாங்குகிற மாதிரி. அதனால் நீங்கள் பொதுவாகவே வெள்ளிக்கிழமை உப்பு தீர்ந்து போனாலோ இல்லை நம்ம பூஜை அறையிலையோ எப்பயுமே வந்து ஒரு உப்பு பாக்கெட்டும் மஞ்சளையும் வைங்க. அதுவே வந்து குறையாத செல்வத்தை உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா வந்து நம்ம வீட்டு பூஜை அறையில் வந்து மகாலட்சுமி வாசம் செய்வாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம எது வைக்கிறோமோ இல்லையோ இந்த உப்பையும் மஞ்சளையும் எப்பயுமே வச்சுருங்க, அது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இன்றைக்கி வந்து அட்சய திருதியை அன்னைக்கு நகை வாங்க முடிஞ்சவங்க வாங்கிங்க, ரொம்ப சந்தோஷம். வாங்க முடியாதவங்க வந்து இந்த உப்பையும் மஞ்சளையும் காலையில் சாமி கும்பிடும்போது வாங்கி வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. உப்பு வந்து மகாலட்சுமியோட அம்சம், மஞ்சள் வந்து ஒரு மங்களகரமான பொருள். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ உப்பு வாங்கி பூஜை அறையில் சாமிக்கு வைக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ மகாலட்சுமியை வந்து நம்ம வாங்குகிற மாதிரி அவங்க நம்ம வீட்டில் வந்து வாசம் பண்ணுவாங்க. அதனால் வந்து இன்றைக்கி உப்பு மஞ்சளும் வாங்கி வைங்க. நான் வந்து காலையில் உப்பு மஞ்சளும் வாங்கிட்டேன். அதே மாதிரி அடுத்த வருஷம் அட்சய திருதிக்குள்ளே அதுக்குன்னு சேர்த்து வைங்க. நகைக்குன்னு இல்லை, எதுவுமே வந்து வாழ்க்கையில் சேமிப்பு போக சேர்த்து வைங்க. அப்போ தான் நம்ம ஒரு முன்னேற்றமாக ஒன்று வாங்க முடியும். சிறு துளி பெருவெள்ளம். நானும் உங்களை மாதிரி தான் இன்னும் எது ஒரு அட்சய திருதி கூட நானும் எந்த நகையும் வாங்கினதில்லை. இனிமேலாவது சேர்த்து வைக்கணும்னு ஒரு எய்மில் இருக்கேன். அடுத்த அட்சய திருதிக்குள்ளே ஒரு கிராமாவது வாங்கணுங்கிற சேர்த்து வைக்கிற சேர்த்து வைக்கணும், வாங்குறதுக்கு சேர்த்து வைக்கணுங்கிற ஒரு மைண்டில் இருக்கேன். என்னை மாதிரி நீங்களும் சேமித்து பழகுங்க, சேர்த்து வச்சு பழகுங்க. அதுதான் நம்ம கைக்கு நம்மளுக்கு நல்ல ஒரு பழக்கமாக இருக்கும். நம்ம சேனல் பிடிச்சிருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு நல்ல ஆதரவு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.